யாத்திராகமும் ஆறாம் அதிகாரம் அப்பொழுது கர்த்தர் மோசியை நோக்கி நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய் பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார் மேலும் தேவன் மோசையை நோக்கி நான் எகோவா சர்வ வல்லமையுள்ள தேவனும் நாமத்தினால் நான் ஆப்ரஹாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன் ஆனாலும் எகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அவர்கள் பரதேசிகளாய் தங்கின தேசமாகிய கானான் தேசத்தை அவர்களுக்கு கொடுப்பேன் என்று நான் அவர்களோட என் உடன்படிக்கையையும் இருக்கிறேன் எகிப்தியர் அடிமை கொள்ளுகிற இஸ்ரவேல் புத்திரரின் பெருமூச்சையும் நான் கேட்டு என் உடன்படிக்கையை நினைத்தேன் ஆதலால் இஸ்ரேவேல் புத்திரரை நோக்கி நானே கத்தர் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு இருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள் ஆப்ரஹாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட தேசத்தில் உங்களை கொண்டு போய் அதை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் நான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல் என்றார் இந்த பிரகாரமாக மோசே இஸ்ரேவேல் புத்திரருக்கு சொன்னான் அவர்களோ மனமடிவினாலும் கொடுமையான வேலையினாலும் மோசேக்கு செவிகொடாமற் போனார்கள் பின்பு கர்த்தர் மோசையை நோக்கி நே ஏகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்தில் நடத்தில் போய் அவன் தன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் புத்திரரை போக விடும்படி அவனுடைய பேசி என்றார் மோசே கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று இஸ்ரவேல் புத்திரரையே எனக்கு செவி கொடுக்கவில்லை பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் என்றான் கத்தர் மோசேயோடும் ஆரோனோடும் பேசி இஸ்ரேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு போகும்படிக்கு அவர்களை இஸ்ரேவேல் புத்திரரிடத்துக்கும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனிடத்துக்கும் கட்டளை கொடுத்து அனுப்பினார் அவர்களுடைய பிதாக்கள் வீட்டாரின் தலைவர் யார் என்றால் இஸ்ரேவேலுக்கு முதல் பிறந்தவனாகிய ரூபனுடைய குமாரர் ஆனோக்கு பல்லு எஸ்ரோன் கர்மி இவர்கள் ரூபனுடைய வம்சங்களின் தலைவர் சிமியோனின் குமாரர் யமுவேல் யாமின் ஓஹாத் யாகியின் சோஹார் கானானிய ஸ்திரீயின் குமாரனாகிய சவுல் சிமியோனுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே உற்பத்தி கிரகப்படி பிறந்த லேவியரின் குமாரருடைய நாமங்கள் ஹெர்சோன் கோஹாத் மராரி என்பவர்கள் லேவி நூற்று முப்பத்தேழு வருஷம் உயிரோடு இருந்தான் அவரவர் வம்சங்களின்படி பிறந்த ஹெர்சோனின் குமாரர் லிப்னி சிமேயி என்பவர்கள் கோஹாத்தின் குமாரர் அம்ராம் இத்சேயார் எப்ரோன் ஊசியல் என்பவர்கள் கோஹாத் நூற்று முப்பத்தி மூன்று வருஷம் உயிரோடிருந்தான் மராரியின் குமாரர் மகேலி மூசி என்பவர்கள் அவரவர் சந்ததியின்படி லேவியினுடைய வம்சங்களின் தலைவர் இவர்களே அம்ராம் தன் அத்தையாகிய யோகபேத்தை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு ஆரோனையும் மோசையையும் பெற்றாள் அம்ராம் நூற்றி முப்பத்தேழு வருஷம் இருந்தான் இத்சேயரன் குமார கோராகு நப்பேக் சித்ரி என்பவர்கள் ஊசியலின் குமாரர் மீசவேல் எல்சாபான் சித்ரி என்பவர்கள் ஆரோன் அமினதாபின் குமாரத்தையும் நகசூரின் சகோதரியுமாகிய எலிசபாலை விவாகம் பண்ணினான் இவள் அவனுக்கு நாதாபையும் அபியூவையும் எலையசரையும் இத்தாமாரையும் பெற்றாள் கோராகின் குமாரர் ஆசீர் எல்கானா அபியாசாப் என்பவர்கள் கோராகியரின் வம்சத் தலைவர்கள் இவர்களே ஆரோனன் குமாரனாகிய எலையாசார் பூத்தியருடைய குமாரத்திகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான் அவள் அவனுக்கு பினகாசை பெற்றாள் அவரவர் வம்சங்களின்படி லேவியருடைய பிதாக்களாகிய தலைவர் இவர்களே இஸ்ரவேல் புத்திரரை அணியணியா எகிப்து தேசத்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு கர்த்தரால் கட்டளை பெற்ற ஆரோனும் மோசேயும் இவர்களே இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு போவதற்கு எகிப்தன் ராஜாவாகிய பார்வனோட பேசின மோசேயும் ஆரோனும் இவர்களே கத்தர் எகிப்து தேசத்திலே மோசேட பேசின நாளில் கத்தர் மோசையை நோக்கி நானே கத்தர் நான் உன்னோடே நீ எகிப்து ராஜாவாகிய பார்வோனுக்கு சொல் என்று சொன்னபோது மோசே கத்தருடைய சன்னிதானத்தில் நான் விருத்த சேதனமில்லாத உதடுகள் உள்ளவன் பார்வோன் எனக்கு எப்படி செவி கொடுப்பான் என்றான்